முருங்கைக்கீரை அப்படின்னாவே பசங்க சாப்பிடவே மாட்டாங்க, எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம். ஆனால் முருங்கைக்கீரையில் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய முடியுமானா அல்டிமேட் தான் போங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மூணு நாள் வரைக்கும் நமக்கே சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கான ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் காஞ்சதுமே தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் தாங்க இந்த டிஷ்ஷுக்கே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் மணத்தையும் கொடுக்கறது. ஸோ தேங்காய் எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை அதில் நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை இருக்க அந்த ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் வதக்கி செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதில் இருக்க சத்துக்கள் எதுவுமே போகாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நீங்கள் போட்ட முருங்கைக்கீரைலாம் கொஞ்சம் சுருங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் துருவி வச்சிருக்க தேங்காவை அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்து இன்னுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ தேங்காவை சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே இன்னும் நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது முருங்கைக்கீரையிலேயே அதை செஞ்சது அப்படின்றதே நமக்கே வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு டிஷ் இது. தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் வந்து முருங்கைக்கீரையும் வந்து நல்லா வறுபடும், தேங்காவும் நல்லா வறுபடும். ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகிடும். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இன்னொரு பக்கம் பேன் வச்சு பேன் காஞ்சதுமே கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனியாக பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு இது ஒரு மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸுங்க. கூட கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. ஏன்னா எண்ணெய் விடாம தான் வறுக்கணும். எண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட் ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலை, வரமிளகா, பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வரமிளகா நாலு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நல்லா வரமிளகா பூண்டு எல்லாமே வந்து வறுபடட்டும். முக்கியமாக பூண்டை வந்து பச்சையாக சேர்த்துக்கோங்க, இடித்து சேர்க்கக்கூடாது, முழு பூண்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தேங்காய் அதெல்லாம் சாப்பிடுவோம் ஜீரணம் ஆகாது அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு டைஜஷனும் கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து கொர கொரப்பாக பவுடராக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க.
இந்த அளவுக்கு பவுடர் ஆனதுமே நம்ம வறுத்து வச்சிருந்த கீரையும் தேங்காவையும் அது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. தேவைப்படும் போது மட்டும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைங்க. மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாமல் போயிடும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பேஸ்ட் ஆகணுங்க. ஏன்னா இந்த சட்னி நிஜமாவே வேற லெவலில் இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஃப்ளேவருக்காக நான் தாளிப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம். தாளிப்பு சேர்க்கும் போது ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னுமே கூடுதலாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த மூணு நாள் தாராளமாகவே சாப்பிட்லாங்க. அது சுட சுட சாதத்துக்கெல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே அருமையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணும்போது என்ன மாதிரி டேஸ்ட் ஃப்ளேவர் இருந்தது அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.